எங்கள் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் செஞ்சிட்டு முழு பதிவையும் பாருங்க. இன்று ஜூலை இருபத்தி மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு கிழமை செவ்வாய்க்கிழமை, ஆடி மாதம் ஏழாம் நாள். இன்றைய நாளுக்கான வழிபட வேண்டிய தெய்வம் முருகன். நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் பதினொரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை, மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் இரண்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை, மாலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் மாலை மூன்று மணி முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை நேரம் மதியம் பன்னிரண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. திதி திருதியை பிறை தேய்பிறை. இன்று சுபமுகூர்த்த நாள் இல்லை. இன்று சுப்பிரமணிய சிவா பிறந்த நாள். இன்று மேல் நோக்கு நாள். ராசி பலன்: மேஷம் போட்டி, ரிஷபம் முயற்சி, மிதுனம் தடங்கல், கடகம் அன்பு, சிம்மம் உயர்வு, கன்னி சாந்தம், துலாம் வரவு, விருச்சிகம் கடன் தீரல், தனுசு மேன்மை, மகரம் அசதி, கும்பம் புகழ், மீனம் ஆதரவு. மருத்துவக் குறிப்பு: துளசி சாற்றை கற்கண்டு சேர்த்து சாப்பிட வாந்தி வருவது நிற்கும். இன்றைய நாளுக்கான பொன்மொழி: கடமையை செய்வதே பெரும் புகழுக்கு வழி.